கரூரில் நடந்த அந்த உயிரிழப்பிற்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம். அப்படின்னா விஜய் மேலே ஏன் வழக்கு போடலை? ஏன் விஜயை கைது செய்யலை? ஏன் புஸ்ஸி ஆனந்த் மீது மட்டும் வழக்கு? ஏன் ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணல? ஏன் அவர் மேலே வழக்கு இல்லை? மாவட்ட செயலாளர்கள் மீது மட்டும் கைது, அதாவது கைது நடவடிக்கை ஏன்? திமுகவுக்கு வந்து விஜய் பார்த்த பயமா, இல்லை ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து பயப்படுதா அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான விவாதங்கள். இதில் நம்முடைய பார்வை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக விஜய் இதுக்கு பொறுப்பேற்கணுமானா ஆமாம் பொறுப்பேற்கணும். விஜய் இதற்கு காரணமா அப்படின்னா ஆமாம், ஒரு வகையில் அவர் காரணம். அவருடைய அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்த தவறிட்டாரா? ஆமா தவறிட்டாரு. நெறிமுறைகளை அவர் வகுக்கலையா? ஆமா வகுக்கலை. அவர் இந்த கூட்டத்தை தன்னுடைய கூட்ட வெறித்தன ஒரு சுய இன்பத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாரானா முழுக்க முழுக்க அதுதான் காரணம். விஜயோட தப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா தற்புகழ்ச்சியிலையும் தப்பெருமையிலும் தன்னுடைய கூட்டத்துக்கான மாசை நான் காட்ட போறேன் பாரு அப்படின்ட்டு எடுத்த ஒரு தவறான உள்நோக்கத்தில் விளைந்த பின் விளைவு தான் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஆமாம், உறுதியாக சொல்லலாம். அப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எல்லாருமே இதுக்கு வந்து காரணமானவர்கள் தான். இவங்கெல்லாம் எப்படி எப்படி காரணமானவங்க அப்படிங்கிறதுக்கு காணொலிகள் இறஞ்சி கிடக்குது. ஏன்னா காலையில் ஒரு பக்கத்தில் பரப்புரையை முடிச்சுட்டு அவர் இரவு இன்னொரு பக்கத்துக்கு தாமதமாக வரும்போதே புஸ்ஸி ஆனந்துக்கு தகவல் சொல்லப்பட்டதா சொல்லுது. இங்கே ஏற்கனவே மயக்கமுற்ற நிலையில் இருக்காங்க, சோறு தண்ணி இல்லாமல் வெயிலே நின்றுட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப தாமதமாக வர்றீங்க, கூட்ட நெரிசலில் என்ன வேணாலும் நடக்கலாம், நிறைய பேர் மயக்க நிலைக்கு போகிற அளவுக்கு இருக்குது, அண்ணன் தண்ணி புழங்காமல் உட்காந்துட்டு இருக்காங்க உங்கள் நாட்டாமத்தனத்தை பார்க்கறதுக்கு. அதனால தயவு செய்து இதை வேணால் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டதா தகவல். கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு சொல்லியிருப்பாரு. ஆனாலும் இவங்க வியூக வகுப்பாளர்கள் கவிழ்ப்பாளர்களாக மாறினால வந்தவன விஜயின் தற்புகழ்ச்சி, நான் கெத்து காட்டுறேன் பாரு, ஒரு ஈகோ, ஒரு என்ன சொல்றது நான் அப்படிங்கிற ஒரு நான்கிற ஒரு தற்பெருமையில வந்தவன தான் இது. அப்படின்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக இவங்கள சொல்லிட்டு போகலான்னா அதுவும் முடியாது. அதுக்கான காரணங்களையும் நான் என்னோட காணொலிகள்லையும் நான் சில வலைதளங்களில் பேசுனதுலையும் நான் சொல்லியிருந்தேன். சட்டப்படி அதாவது நீதிமன்றமே நேற்று வந்து அரசு தரப்பு வழக்கை கையில் எடுத்து விஜய சராமரியாக கேள்வி கேட்டிருக்கு. இது வந்து ஒரு தலைவனுக்கான பண்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். அதே மாதிரி அவருடைய அந்த பிரச்சார வாகனம் யமதர்மன் உருவத்தோட மொத்த பிரதிபலிப்பாக ஒன்று வந்திருக்குதே, அந்த பிரச்சார வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணலன்னா அது இது நியாயமான கேள்வியான நியாயமான கேள்வி தான். ரோட்டில் போறீங்க, ஒருத்தரை முட்டி மோதி விபத்தாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாகனம் பறிமுதல் செய்யப்படும், உங்கள் மேலே வழக்கு பாயப்படும், நீங்கள் வந்து உங்கள் தவறு இழைத்தீர்கள்னா அதுக்கான தண்டனையும் பெற்று தரப்படும். இது நியதி தான். அப்படி பார்க்கும்போது அந்த வாகனத்தின் நெரிசலில் சிக்கி இடர்பாடு, அந்த வாகனத்தின் நகர்வுனால இந்த என்ன சொல்கிறது உயிரிழப்புகள் ஏற்பட்டது உண்டானா அதுவும் காரணம் உண்டு. அதனால அந்த வாகனத்தை ஏன் பறிக்கலைன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்படி ஒரு நிகழ்வை உலக வரலாற்றிலே பார்க்க முடியாது. அதனால வந்து திமுக அரசு ஏன் விஜயை கைது பண்ணல, என்ன பயம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டதா சமூக வலைத்தளங்களில் முக்கியமான ஊடகத்தோட செய்தி இதுகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. விஜய் கண்டிப்பாக சட்ட நடவடிக்கைக்குட்பட்டு தண்டிக்கப்பட வேண்டியவர்னா ஆமா தண்டிக்கப்பட வேண்டியவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சட்டம்னு பார்க்கும்போது, நீதி நியாயம்னு பார்க்கும்போது யாராக இருந்தாலும் ஒன்று தான். எப்பேற்பட்ட நடிகராக இருந்தாலும் சரிதான், கேரியரை விட்டுட்டு வந்தாலும் சரிதான், கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்தாலும் சரிதான், சொச்சத்தை பார்த்து பார்க்குறதுக்கு அரசியலில் வந்தாலும் சரிதான், எல்லாரும் ஒன்று தான். இதில் நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, ஏன் விஜய் மீது வழக்கு பதியப்படலைங்கிற எல்லாருடைய கேள்வியும் போல நமக்கும் இருக்கு. விஜயை தொட்டா இந்த தறிக்கட்டான் அணில்கள் இருக்குதே, இந்த தறிக்கட்டு போன தலைதறிச்சு ஆடுற இந்த குரங்கு பட்டாளம் இருக்குதே, இது தருதலையாட்டம் திருப்பி எதையாவது பண்ணிரும். நன்றாக அரசியல் வயப்படுத்தப்பட்டதாக கருதப்படும் அதிமுக ஜெயலலிதா காலத்திலேயே, திமுக கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே சில இதுகள், அதாவது சில நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் அவங்க மேலே எடுக்கப்படும் போது அடுத்தவங்க கடையை அடிச்சு உடைப்பானுங்க இந்த அதிமுக காரனுங்க. ஜெயலலிதாவை கைது பண்ணிட்டு போனா இவங்க தலையில அடிச்சு அழணும், இல்லைன்னா ஒரு கட்டையை எடுத்து மண்டையில அடிச்சு அவங்க அழணும். அதை விட்டுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்க கடையை போய் உடைப்பாங்க. பஸ்ஸில் கல்லூரி பெண்களை உயிரோட வச்சு தீயை கொளுத்தி விட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது கருணாநிதி அவர்களை கைது பண்ணிட்டு போனால் ஒருத்தன் தீ குளிப்பான், இல்லை கடையை உடைப்பான். அவருக்கு அங்கே ஒரு சட்ட நடவடிக்கை போகுதுன்னா இங்கே எல்லார் மண்டையும் உடைச்சிட்டு இருப்பாங்க. இப்படி அரசியல் பெரிய, நாங்கள் பெரிய அரசியல் வியாதிகளாக்கும்னு சொல்லக்கூடிய இந்த இருபெரும் கட்சிகள்லேயே இதுதான் நிதர்சனமான உண்மை, இப்படிதான் நடக்கும். அப்படிங்கும்போது இந்த தறிக்கட்டான்கள், இந்த சில்வண்டுகள், இந்த அலப்பறைகள், இந்த தலை தெரிச்சு ஓடுகின்ற இந்த என்ன சொல்றது, இந்த குரங்கு பட்டாளம் தலை தெரிச்ச வாக்குல என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிற அச்சத்துல ஒதுங்கி போகுதா, இல்லை இவரெல்லாம் கைது பண்ணி நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாக்க விட வேண்டாம், இதுல ஒரு சிம்பதி கிரியேட் ஆகும், இந்த வந்து இந்த ஒரு சூழ்நிலை, இந்த அனுதாப அலை வந்து அவரை வந்து உயர்த்தி பிடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கோட அவரை தள்ளி வச்சிருக்கான்னு நமக்கு தெரியல. இருக்கலாம், இதெல்லாமே இருக்கலாம், ரெண்டுமே இருக்கலாம். இப்படி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா மேல ஏன் வழக்கு இல்லை அப்படின்னா, கண்டிப்பா வழக்கு பதிக்க கைகள் வராது, வாய்கள் வராது, கட்டளை பிறப்பிக்கப்பட மாட்டாது. ஏன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா மாமனார் கையால தான் வாங்கி தின்றுருக்கு இந்த திமுக. தேர்தல் பத்திரத்துல 500 கோடிகளோ 200 கோடிகளுக்கு மேலாக இந்த மார்டின், அதாவது லாட்ரி மார்டின் அப்படிங்கிறதான் ஆதவோட மாமனார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து அவ்வளவு நிதி வாங்கியிருக்காங்க. வாங்கி தின்னு ஏப்பம் விட்ட பிறகு அந்த ஆதவ் மேல கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு யோசனையாக தான் இருக்கும். அப்படி நேர்மையானவர்கள்லாம் கிடையாது. அதிமுக திமுக ரெண்டுமே நேர்மையற்ற கட்சி அப்படிங்கிறதுனால தான் நாம இன்னொரு கட்சியை இன்னொரு கட்சி உருவாகும் போது அதன் பக்கம் நிற்கலாம் மாற்று கட்சி அப்படின்னு நாம யோசிக்க வேண்டிய அவசியமே வருது. இப்படி போயிட்டு இருக்கப்ப ஆதவ் மேல என்ன செய்ய மாட்டாங்கன்னா கண்டிப்பா வழக்கு பதிக்க மனசு வராது. அப்புறம் வந்து கோடிகளை கொட்டி கொடுத்த மாமனாருக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும். அதனால ஆதவ் தப்பிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுக்குமே ஆகாதது வெட்டி, அதுல வந்து வெட்டி ஆபீசர், ஒண்ணுக்கும் உதவாது, சீந்த தகாததுன்னு பார்த்தா புஸ்ஸுன்னு போன புஸ்ஸி ஆனந்து, அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர்கள். அதனால அவங்கள ஈஸியா ஒருத்தரை வழக்கு பதிச்சுட்டாங்க, ஒரு 2 பேரை கைது பண்ணிட்டாங்க. இப்படித்தான் திமுக அரசு மட்டும் இல்லை, அதிமுக அரசா இருந்தாலும் இப்படிதான் பண்ணோம். ஏன்னா அதிமுக அரசு அமைதியாக போராட்டம் நடத்திய தூத்துக்குடி மக்களை சுட்டே கொன்ன அரசு. நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரியாம சுட்டுட்டாங்க அப்படின்னு எடப்பாடியார் சொன்னாலும் அது உண்மையா இருக்கும் பட்சத்துல அவர் வந்து என்ன செஞ்சிருக்கணும்னா நடவடிக்கை எடுத்திருக்கணும். சுட சொன்ன மாவட்ட ஆட்சியரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். சுட்ட பக்கிகளை வந்து அந்த யம தர்மன்களை வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். மாறா டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்போ இவருடைய கண்ணசைவில் நடந்திருக்கலாம், இல்லை இவருடைய கண்ணசைவில் நடந்தாலும் இவர் வந்து அவங்களெல்லாம் தண்டிக்கிற அளவுக்கு இல்லைன்னா அப்போ இவர்கிட்டையும் ஏதோ ஒரு அநீதி இருக்க போய் தான் இவர் கண்டுக்காம இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, அப்போ எடப்பாடியாக இருந்தாலும் இதுல எந்த நீதியாகவும் அவர் செயல்படுறாரு. அவர் இப்பவே வந்து விஜய் தான் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா திமுகன்னு ஒன்றை எதுக்குறதுக்கு விஜயை கையகடப்படுத்தணும், எல்லாருமே லாவகமா இந்த தருணத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம். பாஜக ஒரு பக்கமா இழுக்குது, ஏன்னா பாஜக தான் போய் விஜய் மண்டிடுற மாதிரி இருக்கு. அவங்க இவ்வளோ சீக்கிரம் விஜய் வலையில விழுவாருன்னு அவங்களும் எதிர்பார்க்கல. வலையை விரிக்கவே விரிக்காம, வலை விரிக்காமலே பட்சி வந்து மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் அவங்களுக்கு. அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையா பாஜக கொண்டாடிட்டு இருக்கு. விஜயை திட்டு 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 ஜோசப் விஜய் என்னவோ கெட்ட வார்த்தையை அவர் வந்து பேர்ல வச்சிருக்க மாதிரி திட்டுன எச்சராஜா இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காருன்னா, பழம் நழுவி பாஜகவில் விழுந்து விட்டது, தவெக நழுவி பாஜகவில் விழுந்து விட்டதுன்னு தான் நம்ம கணக்கு வைக்கணும். அதுதான் உண்மையா இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஆதரவாக நான் இதில் பேசவே இல்லை. எனக்கு விஜய் பக்கம் எனக்கு துளி, விஜயின் அரசியலில் எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது. அதனால விஜய் முழுக்க முழுக்க இந்த இதுக்கு விஜயோட ஒரு சேடிஸ்ட் மனப்போக்கு, அதாவது உள்ளூர ரசிக்கிறது, இந்த தருதலைகளின் ஆட்டங்களை உள்ளூர ரசித்து கூட்டம் கூட்டி தன்னுடைய ஆசையை இல்லை வெறியை தீர்த்துக்கொள்ளும் ஒரு மனோபாவத்தில் அவர் இருக்காரு அப்படிங்கிறது இந்த நிகழ்வு, இந்த மாநாடுகளின் மூலம் வந்து நமக்கு ஒவ்வொரு இதுலையும் தெரிஞ்சதுனாலேயே இன்னும் அவர் சுத்தமாக அவரோட செய்கைகளோ நடவடிக்கைகளோ, அதற்கு பின் இந்த நிகழ்வுக்கு பின் அவர் கொடுத்த வீடியோவாகட்டும், 3 நாள் குப்புறப்படுத்திக்கிட்டு ஓடி ஒளிஞ்சதாகட்டும், இதுக்கடையில் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்குனோன்னா பாதியில் அவரை இறக்கி விட்டதா ஒரு தகவல், கைது பயத்தில் நடுங்கிறது, தைரியமே இல்லாத ஒரு ஆள், இப்படி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மக்கள் மீது எந்த அக்கறையோ சிந்தனையோ கிடையாது. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவருடைய அரசியல் நமக்கு உடன்பாடு இல்லை. இந்த தாவேக்காங்கிறது ஒரு பெரிய கலை, இதை வளர விட்டோம்னா திமுகவுக்கு போட்டி போட்டு இந்த தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்கும். அதனால இப்போ முளை சில கலைகளை வளர விட்டு பிடுங்கணும். ஆனால் இந்த கலைகளெல்லாம் வளர விட்டோம்னா தொலைஞ்சோங்கிறதுனால இதை நம்ம பிடுங்கி ஆகணும்னு தான் நம்மளுடைய எண்ணமும். ஆனால் இதே விஜய் மீது நீங்கள் திமுக அரசு கைது நடவடிக்கையோ வழக்கு பதிச்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் கேட்கறதெல்லாம் இதை செய்வதற்கு திமுகவுக்கு என்ன யோக்கியதை இருக்கு அப்படின்னா, முதன் முதலாக நான் ஏற்கனவே காணொலிகளில் சொன்ன மாதிரி ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களையும் உளவுத்துறையின் சில அதிகாரிகளையும் போலீஸ் துறையின் அதாவது காவல்துறையின் சில அதிகாரிகளையும் தான் கைது பண்ணி உள்ள வைக்கணும். எதுக்குன்னு கேட்குறீங்களா? மெரினா கடற்கரையில வான் சகாச நிகழ்வு நடக்குது. அதுல ஒழுங்கா திட்டமிடாததுனாலும், இதே மாதிரி வெயில்ல காஞ்சி போய் மக்கள் நின்னதுனாலையும், இதே மாதிரி தண்ணிக்கு அல்லாடி அந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி 5 பேர் பலியானாங்க. அப்போ இந்த 43 பேர் செத்தாலும் சரிதான், 40 பேர் செத்தாலும் சரிதான், 5 பேர் செத்தாலும் ஒருத்தர் செத்தாலும் உயிர் பலிங்கிறது உயிர் பலி தான். அதே நிகழ்வு இப்போ வந்து நிகழ்வு வேற மாதிரி இருந்ததுன்னா கூட பரவாயில்ல, எதேச்சையா வந்து இயற்கைக்கு சக்திக்கு மீறி ஒன்று நடந்துச்சுன்னா பரவாயில்ல. நீங்க இப்போ விஜயோட கூட்டத்துல என்னென்ன குறைபாடுகளை சொல்றீங்களோ அதே குறைபாடுகள் தான் மெரினா சாகச வான்வெளி சாகச நிகழ்வுலேயே நடந்தது. அப்போ இதே தான் கூட்ட நெரிசல், அடிப்படை வசதிகள் இல்லாம நெடுநேரம் காத்திருந்தல், வெயில நின்னது, உணவு வழங்கப்படாமை, தண்ணீர் பற்றாக்குறை, இயற்கை உபாதை கழிக்க முடியாதது, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திகைத்தது காரணம். அதாவது காவல்துறையின் மெத்தன போக்கு, அலட்சிய போக்கு, இல்லைன்னா அவர்கள் கோட்டை விட்டது அப்படிங்கிறத இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் பொருந்துற ஒரு விஷயம். அப்போ விஜய் இங்கே குற்றவாளி, அவரை கைது செய்யணும்னா ஆமா கைது செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மெரினா கடற்கரை விவகாரத்திற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து அதுக்கு காரணமான அத்தனை அதிகாரிகளையும் நீங்க கைது பண்ணிட்டு இவரை தொடணும் அப்படிங்கிறத நம்ம இது ரெண்டுமே நடக்கணும். அப்போ இப்ப இவருக்கு மேல குற்றம் சுமத்துனா அடுத்து இவங்க மேல அந்த பழி வரும், நீங்க இது பண்ணலையா, நீங்க மட்டும் தப்பிச்சிட்டீங்களான்னு வரும். அப்போ தன்னுடைய அநீதிகளையும் தன்னுடைய குற்றங்களையும் மறைக்கிறதுக்கு இன்னொரு குற்றவாளியை காப்பாத்தி விடுற இந்த ஒரு என்ன சொல்றது கூட்டு களவாணித்தனம் இல்லை கூட்டு இவங்க திட்டிப்பாங்க, முறைச்சிப்பாங்க, போட்டி இருக்கும், பொறாமை எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு இது மாதிரி செயல்பாடுகள் வரும்போது ஒரு கொஞ்சம் மௌனமா கடந்து போய் அப்படி காப்பாத்தி விட்டுருவாங்க. ஏன்னா இதே சிக்கல்ல அவங்க இருப்பாங்க. அதுதான் உண்மை. அடுத்தது நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருந்தா இன்னைக்கு விஜய் வந்து ஜெயில இருந்திருப்பாரு அப்படின்னு. அப்படி பார்த்தா ஜெயலலிதா அம்மையார் அவர்களே ஜெயில தான் இருந்திருக்கணும். ஏன்னா அவர்கள் நடத்திய அதே பெருமையின் உச்சகட்டம் தான், அதே தற்பெருமை. இந்த விஜய்க்கு இருக்கிற ஒரு மனோபாங்கு தான், நான் தான் ராணி, நான் தான், என்ன தாண்டி யாரும் கிடையாது, நான் யாரு தெரியுமா அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தின் உச்சம் தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும். அவர்கள் தன்னுடைய வீண் பெருமைக்காக தம்பட்டத்திற்காக செஞ்ச கும்பமேளா, மகாமக கும்பமேளால 60க்கும் மேற்பட்டோர் இறந்தாங்க. அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? அந்த கூட்ட நெரிசலுக்கு யார் பொறுப்பு? ஏன் வந்து அதில் கலந்துக்கணும்னா சைலண்டா போய் காதுங்காதும் வச்ச மாதிரி உங்களுடைய புரோட்டோகால் படி உரிய அதிகாரிகள்கிட்ட மட்டும் சொல்லி அதை ஒரு பொதுமக்களுக்கு தெரியாத வண்ணமே போய் சாதாரணமாக போய் டக்குன்னு முடிச்சுட்டு உங்களுடைய ஆன்மீகம் எல்லாருக்கும் பொதுவானது, அவங்கவுங்க நம்பிக்கை, அதை யாரும் இங்கே கெடுத்து பேசல. அரசியல்வாதியாக இருந்தால் ஆன்மீகத்துக்கு அவங்க போகக்கூடாதா, கோயிலுக்கு போகக்கூடாதா, கும்பிடக்கூடாதா, அப்படிலாம் கிடையாது. இதே மாதிரி தான் தனக்கு ஒரு கூட்டம் வருது, தனக்கு ஒரு நான் போகிற இடத்துல எப்படி நிற்கிது பார்த்தியா அப்படின்னு காட்டுறதுக்காகவே போய் அந்த கூட்ட நெரிசல்ல அத்தனை பேர் இறந்தாங்க. அப்போ அங்கே ஜெயலலிதா அம்மையார் குற்றவாளியா இருக்காங்க. இதுல யாருமே அதிமுகவோ திமுகவோ விஜயை குற்றம் சாட்டுறதுக்கோ இல்லை விஜய் மீது நடவடிக்கை எடுக்க தகுதியற்றவர்களாக இருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்காக நடவடிக்கை எடுக்காம விட்டுறணும் அப்படின்னா அது ஒரு கெட்ட படிப்பினையா போயிடும். அதனால சட்டத்துக்குட்பட்டு அது என்னவோ அதை செஞ்சுட்டு போயிடணும். திமுகல இது சதியே இல்லையானா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி சில்லறத்தனமா ஆடுனா, நீங்க எப்படி அலப்பறை பண்ணுனா, நீங்க எப்படி குரங்கு சேட்டை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரங்கு பட்டாளம் தன்னே அழிச்சிக்கும், தன்னைத்தானே ஆடி தன்னைத்தானே விழுந்திப்போம். வீட்டிலலாம் பிள்ளைங்க எகிரி குதிச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. சோத்துக்கும் ஃபேனுக்கும் அதுக்கும் இதுக்கும் சில பிள்ளைங்க சேட்டை பண்ணி தொங்கிட்டு இருப்பாங்க. சொல்லி சொல்லி அம்மா அப்பாவால தாங்க முடியாது, அடி வெளுத்து பார்ப்பாங்க. எதுக்குமே குழந்தை வந்து கட்டுப்படாது. கடைசியில விட்டுருவாங்க, நீ ஒரு தடவை விழுந்து எழும்பு அப்பதான் உனக்கு தெரியும்னு கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படி சும்மா இருப்பாங்க.
அவன் அப்படி ஓடுவான், இப்படி ஓடுவான், குதிப்பான், குட்டி கரணம் அடிப்பான், சோஃபால இருந்து அங்கே தாவுவான், இங்கே தாவுவான், கம்பெடுத்து இப்படி அடிப்பான், டிவியை உடைப்பான், எல்லாம் உடைப்பான். திடீர்னு பார்த்தா பொத்துன்னு அவன் விழுந்து அவனுக்கு கை காலில் சின்னதாக அடிபட்டுரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த கை கால் அடிபட்டு வலி 2 நாள் ஓட முடியாது, சாட முடியாது, அந்த வலி வேதனைன்னு வந்த பிறகு கொஞ்சம் அந்த சேட்டை அடங்கி அப்படியே உட்காந்துருப்பான். இது மாதிரி வேடிக்கை பார்த்தாச்சானா திமுக வேடிக்கை பார்த்துச்சு, உங்களை விட்டு பிடிச்சிது, நீங்கள் நல்லா ஆடுங்க, உங்கள் அழிவை நீங்களே தேடிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒழுங்குபடுத்தாமல், உங்களை கட்டுப்படுத்தாமல், உங்களை உங்கள் போக்கிலேயே விட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய அழிவில் அது கொண்டு வந்து விட்டுருக்கு. கூட்டத்தில் வேற ஏதாவது சில்மிஷங்கள் நடந்திருக்குமா, வாய்ப்பு இருக்கானா? அதுவும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒரு நேர்மையான அதிகாரி அக்ஷா கார்க்க போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு காரணம் யாரு, என்ன யாது அப்படிங்கிற அறிக்கை கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இன்னும் எத்தனையோ ஆணையங்கள், ஜெயலலிதா அம்மையார் இறந்ததை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆணையம் அமைச்சு அதை இது பண்ணியிருக்காங்க. அதுவும் அப்படியே கிடப்பில் தூங்கிட்டே இருக்கு. என்னாச்சு? ஆணையம் ரிப்போர்ட் எழுதி முடிச்சு ஆணையம் தூங்க போயிடுச்சு. ஆணையத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இன்னும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே வந்து கரூரில் திமுக சில்மிஷம் செஞ்சிருக்கா இல்லையான்னு அவர் கண்டுபிடிச்சா, ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிச்சா கூட அது எவ்வளோ தூரம் எடுபடும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ஆளுங்கட்சி எது செஞ்சாலும் அவர்கள் புனிதராகிடுவாங்க, அவங்க தேவ தூதர்கள் ஆகிடுவாங்க, அவங்க எது பண்ணாலும் சரியா போயிடும். அப்படிங்கிறதுனால இது என்னவா போகும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் இவ்வளவு இருந்தும் இன்றைக்கும் மீடியாக்களில் உட்காந்து விஜய் துதி பாடக்கூடிய ஒரு சில ஆட்களை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. அதே ஒருத்தர் பட ரிவ்யூவர் போல படத்தை ரிவ்யூ பண்ணுறவர் எப்படி விஜய் ரிவ்யூ பண்ண தவறுறாருன்னு நமக்கு தெரியல. அண்ணன் சீமான் அவர்களை வேற குறை சொல்றாங்க. வாலி படத்தை எடுத்துக்குவோம், ரெட்டை வேடம். ஒரு அஜித் வந்து ஊமை பேச முடியாது, இன்னொரு அஜித் வந்து நார்மலாக காட்டுவாங்க. இதில் அந்த ஊமை அஜித்துங்கிறவன் வில்லங்கிறது ஆரம்பத்தில் தெரியாது. அப்புறம் போக போக சிம்ரனை பார்க்க வந்த இடத்துல இருந்து அது அவரோட வில்லத்தனம் வந்து தெரிய வரும். அப்போ ஆரம்பத்தில் வில்லனா தெரியவே மாட்டார். போக போக சிம்ரன் ஒரு கேரக்டர் உள்ளே வரும்போது அவருடைய ஒரிஜினல் இது தெரியும், அவர் தான் வில்லன்னு கண்டுபிடிக்க விடும். அவர் எங்கேயும் ஆள மாட்டார், எங்கேயும் வந்து டயலாக் அடித்து நான் தான் வில்லங்கிறத காட்டிக்கிறதுக்கு டயலாக்கோ எதுவும் பண்ண மாட்டார். பட் அவருடைய உடல் மொழி, அவருடைய நடவடிக்கையை வச்சு நாம வில்லன்னு புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு அவர் வில்லன்னு முத்திர குத்துறமா இல்லையா? அது மாதிரி தான் முதல் தடவை என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. 2-3 உயிர் பலி அப்படின்னு அவர் அந்த கூட்டத்தில் மலைகளின் மாநாடுல பேசும்போது காது செவி வழியாக தெரிஞ்சுக்கிட்டது மூலமாக அவர் என்ன சொன்னாருன்னா, விஜய்க்கு ஆதரவாக இதெல்லாம் கூட்ட நெரிசலை எதிர்பார்த்த எல்லாருமே எதிர்பார்த்தது தான். இந்த அட்ராசிட்டி குரங்கு கூட்டத்தோட பின்விளைவு இப்படிதான் இருக்கும்னு எதிர்பார்த்தனால இதில் தம்பி விஜயை குறை சொல்ல முடியாது, இது நடக்கும் இயற்கை, அதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு நடந்த கதையெல்லாம் பார்க்கும்போது, காணொலியெல்லாம் பார்க்கும்போது விஜய் வரதுக்கு முன்னாடியே மயங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. விஜய் பேசிட்டு இருக்கும்போதே வந்து தூக்கிட்டு போறாங்க. எல்லாத்தையும் அவர் பார்க்குறாரு, தண்ணி பாட்டில் போடுறாரு. ஒரு குழந்தைய காணலன்னு சொல்றாங்க. குண்டூசியை காணலப்பா தேடி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல, அந்த கண்ணாடியை காணோம் கொஞ்சம் தேடி கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு குழந்தைய காணோங்கிறத ரொம்ப நடைபணமா சொல்லிட்டு போறாரு. இது சொல்லிட்டு அப்புறம் அங்கே ஆம்புலன்ஸ்ல கொத்து கொத்தா தூக்கிட்டு போறாங்க. இவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அடுத்து மீடியாவை அவர் சந்திக்கல. 2 நாள் கழிச்சு காணொலியில பஞ்சு டைலாக் பேசுறாரு. இதையெல்லாம் வச்சு தான் விஜய்க்கு உள்ளிருந்து வரல, இவர் வந்து மனசாட்சிப்படி பேசல, இவர் வருத்தத்துல பேசல, இப்பவும் சினிமாத்தனமா பேசுறாருங்கிறத உலகமே கண்டுபிடிச்சிருச்சு. ஆனா ஒரு சில எடப்பாடியின் ஆதரவாளர்களுக்கும் தவெகவின் ஆதரவாளர்களுக்கு தான் அது புரியலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து விஜய் அழுதுட்டு தான் சொல்லணும், தலையில் அடிச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. அதான் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவாங்க. ரோபோ சங்கர் அவங்க இதில் கூட அவங்க மனைவி அதாவது கொஞ்சம் அவங்களுக்கு அவங்க வந்து இந்த உலகத்திலே இல்லை, அவர் மேலே கொண்ட அந்த அன்பில் கொஞ்சம் உலகத்தையே மறந்து ஒரு மாதிரி ஆகி அவங்க வந்து ஆடி அந்த என்ன சொல்கிறது துயரத்தை வெளிப்படுத்துனாங்க. அப்போ நமக்கு புரியுது. அப்போ நீங்கள் ஆட்டக்காரியான்னு நம்ம கேட்கல. ஏன்னா நமக்கு பார்க்கும்போதே தெரியுது அவங்க துக்கத்தில் துயரத்தில் ஏதோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அதன் வழியாக துயரத்தை கடத்துறாங்கன்னு நமக்கு புரிஞ்சுது இல்லை. இது மாதிரி தான். அப்போ நீ முதல்ல அழுதியே, அப்புறம் போகும்போது ஏன் ஆடுற, இவ்வளோ நேரம் அழுதுட்டு தானே ஒப்பாரி வச்சுட்டு தானே இருந்தா, இப்போ ஏன் ஆடுறேன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது பார்க்கும்போதே நமக்கு புரியுது. அதே மாதிரி தான் அழுதுதான் ஒருத்தர் துயரத்தை சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. அவருடைய உடல் மொழி, அவருடைய வார்த்தை டெலிவரி, அப்பவும் அவர் வந்து பயன்படுத்திய டயலாக்கு, அப்பவும் அவர் வந்து வருத்தத்தை நீங்கள் ஒரு தடவைக்கு 10 தடவை அந்த காணொலியை போட்டு பார்த்துட்டு மனசாட்சிப்படி பேசுங்க. அவர் வருத்தத்தோடு அதை பதிவு பண்ணாரா இல்லை வந்து உசுப்பேத்துற மாதிரி சினிமாத்தனமாக பண்ணாராங்கிறத மலையாளத்தில் மலையாளிகள் கூட அதை போட்டுக்கிட்டு அவன் நடிக்கிறான்டா, அவன் நடிகன்டா, அவன் இயற்கையிலே நடிகன், நீங்கள் நம்பி இப்படி நாசமாக போறீங்களே, நான் எந்த அரசியல் கட்சியும் சாராதான், ஆனால் இவன் பண்ணுறதை பார்த்தா சிரிப்பாக வரடா, இவன் பின்னாடியா போயிடா செத்தீங்கன்னு எல்லாரும் வீடியோ போட்டு நொந்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு கண்மூடித்தனமான நீங்களும் அந்த விஜய் ரசிகர் அப்படிங்கிற போர்வையில் அண்ணன் சீமான் அவர்களை கேட்காதீங்க. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் முதலாவது விஜய் மேலே பரிதாபம், ஐயோ அவர் என்ன செய்வார் அப்படின்னு தான் தோணுச்சு. போக போக நடக்கிற சம்பவங்கள் கண்ணு முன்னாடி அவ்வளோ இறப்புகள், தூக்கிட்டு ஓடுறது, செருப்பை தூக்கி எரிஞ்சதெல்லாமே, டேய் பேச்ச நிப்பாட்டுறா, இங்கே செத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் காட்டுறது தான் எல்லாத்தையுமே தூக்கி எரிஞ்சிருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அதை உள்வாங்கக்கூடிய மனநிலையில கூட இல்லாத சைக்கோ. 5 நிமிஷமோ 2 நிமிஷமோ என்ன நடக்குதுன்னு புரியாம கூட இருக்கலாம். அவருடைய பவுன்சர்கள் வந்து சொல்றாங்க, ஆம்புலன்ஸ் வருது, எல்லாரும் மயங்கி மயங்கி போறாங்க, வேற மாதிரி இது கூட்டம் போஸ்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாமே உங்களுக்கு தகவல் வந்துட்டு கண்ணால பாக்குறீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு உணர முடியாது. ஸோ நீங்கள் நான் அப்படிதான் நான் நினச்ச நேரத்தில் பேசிட்டு தான் போவேன், இங்கே எப்படி வேணால் செத்து போங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய நடவடிக்கை இருந்தது. அதெல்லாம் பார்த்த பிறகுதான் ஆகா இந்த மனுஷன் நடிக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு தான் அன்னை வந்து அதை வெளிப்படுத்தினாங்க. இன்னும் அப்படிதான், தவறுனா தவறும்பாரு. அதே நாளைக்கு விஜய் ஒரு நல்ல காரியம் பண்ணால் அதை பாராட்டவும் செய்வார். அது எல்லாருக்கும் பொருந்தும். அண்ணன் நல்லது செஞ்சால் நல்லதுன்னு சொல்ல போறீங்க, சுற்றி இருக்க நீங்கள் இல்லை. அவர் தவறாக நடந்துக்கிட்டா தவறுன்னு தானே சொல்றீங்க. அது மாதிரி தான் இதே மாற்றி மாற்றி பேசுறாரு. ஏன் இதே ஊடகம் விஜய் வந்து விட்டார், விஜய் நடந்து விட்டார், விஜய் சட்டையை மாட்டி விட்டார், பல் விளக்கி விட்டார், காரில் ஏறி விட்டார்னு துதி பாடிக்கிட்டே இருந்த கூட்டம் காணொளிகள்லாம் பார்த்த பிறகு எப்படி போடுறீங்க? விஜய் இருக்கும்போதே நடந்திருக்கிறது, அவர் கண்டுகொள்ளவில்லை, கண்முன்னே மயங்கிய பிறகும் பேச்சை தொடர்ந்த விஜய், ஊடகத்தை சந்திக்காமல் அலட்சியமாக போன விஜய், காணொலியில் எந்த ஒரு வருத்தத்தையும் தெரிவிக்காத விஜய் போடுறீங்கல்ல. அப்போ அண்ணன் அப்போ ஒரு பார்வையாக இருந்தது, இப்போ ஒரு பார்வையாக உங்களுக்கு இருக்கல. எதை வச்சு அதை போட்டீங்க? அவருடைய நடவடிக்கையை பார்த்து தானே. அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகள் நடவடிக்கைகளை பொறுத்து புரிதல் மாறும், கருத்து மாறும், விமர்சனம் மாறதான் செய்யும், மாறிக்கிட்டே தான் இருக்கும். கொள்கையும் உண்மையும் நேர்மையும் மாறாமல் இருந்தால் போதும். மற்றபடி ஒரு நிகழ்வை வர்ணிப்பதோ அதை பற்றி கருத்து சொல்கிறதோ அதோட நிகழ்வின் தொடர்ச்சியை பொறுத்து கண்டிப்பாக மாறும் மாறும் மாறும், இன்னும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன்.